ஆண்டவர் ஆபிரகாமோடு பேசுன வார்த்தை முதல்ல என்ன சொன்னாரு? தேசத்தை காண்பிப்பேன். இப்போ இதான்ப்பா தேசம் காமிச்சிட்டாரா? காமிச்சிட்டார். தேசத்துல இருந்தான். அப்புறம் பஞ்சம் வந்துச்சு, அப்புறம் சவால் வந்துச்சு, அப்புறம் வேற ஒரு இடத்துக்கு போனான், திரும்பி வரான். இதெல்லாம் அவன் லைஃப்ல நடந்துகிட்டே இருக்கு. கர்த்தர் காமிச்சார் தேசத்தை, உண்மைதான். அங்க பலிபீடத்தை கட்டது உண்மைதான், கர்த்தர் தொழுது கொண்டது உண்மைதான். அதுக்காக பிரச்சனை வராமல்ல. ஏற்றம் வந்துச்சு, இறக்கம் வந்துச்சு, சவால் வந்துச்சு, போராட்டம் வந்துச்சு. ஆனா அப்படியே திடீர்னு பார்த்தா இப்படி எப்படியோ வந்திருக்கிறோமே அப்படின்னு யோசித்தா 13 அதிகாரத்துல போட்டிருக்கு, ஆபிரகாம் வெள்ளி உடைமை பொன் உடைமைகள் எல்லாம் இருக்கிற ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவனாக அவன் வாழ்க்கை மாற்றப்பட்டுருச்சு. சரிங்களா? அல்லேலூயா. அதான் தரிசனம் உள்ளவனோட வாழ்க்கை. கர்த்தர் ஒரு வார்த்தையை சொன்னார்னா எவ்வளோ ஏத்த இறக்க வந்தாலும் அவர் சொன்னதை நிறைவேற்றுவார். நீங்க ஏத்தத்துல இருக்கீங்களா இறக்கத்துல இருக்கிறீங்களா எனக்கு தெரியல, பள்ளத்துல இருக்கிறீங்களா பள்ளத்தாக்குல இருக்கீங்களான்னு எனக்கு தெரியல, மலைக்கு முன்னால நிக்கிறீங்களா இல்ல சமபூமியில தான் நிக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல, தடைக்கு முன்னால நிக்கிறீங்களா இல்ல தடுக்கிறவர்களுக்கு முன்னால நிக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. எங்க நீங்க நின்னாலும் ஒண்ணு உங்க மனசுல ஆழமா வைங்க, கர்த்தர் சொன்னதை கட்டாய நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். இதான் தரிசனங்களின் தேவன் உங்களுக்கும் எனக்கும் செய்யக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. அல்லேலூயா.